எங்கள் தினசரி அப்பம். இடறல்களை என் ஜனத்தின் வழியிலிருந்து எடுத்துப் போடுங்கள். ஏசாயா ஐம்பத்தேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் இருக்கின்ற அநேக தடைகள், அநேக இடறல்கள், மனிதனுடைய சூழ்ச்சிகள், மறைத்து வைத்துள்ள கண்ணிகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா இடறல்களையும் அகற்றி போட்டு உங்களுக்கு முன்பாக புதிய வழியை திறக்கப் போகிறார். உங்களுடைய கண்கள் அந்த புதிய வழியை காணும். உங்களுக்காக பாதைகள் செவ்வைப்படுத்தப்பட்டு சீராகும். ஆண்டவர் உங்கள் வழியில் உள்ள எல்லா கற்களையும் அகற்றி போடுவார். பிரியமானவர்களே, இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் கடந்து போகாத புதிய வழியில் ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டு செல்வார். விசுவாசியுங்கள், இனி இடறல்கள் இல்லை. ஆமேன்.